ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு கர வருஷத்துல சனீஸ்வர பகவான் வந்து கன்னி ராசியில சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி வந்து jothidam கூறும் நல்லுலகம் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. என்ன காரணம்? சனீஸ்வரன் மட்டும்தான் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஒரு கட்டத்துல இருந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா ஒரு தடவை ராசி சக்கரத்தை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் எடுத்துக்கிறார். ரொம்ப ஸ்லோ, டெட் ஸ்லோ. அதனால தான் வந்து சனி பகவானுடைய சனி பகவானுடைய பயிற்சியை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஏழரை சனி விடும், ஒருத்தருக்கு ஆரம்பிக்கும், ஒருத்தருக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கும், இன்னொருத்தருக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும், ஒருத்தருக்கு அஷ்டம சனி விடும், இன்னொருத்தருக்கு அர்த்தாஷ்டம சனி விடும். இருக்கிறது ஒரு சனி, இதை வச்சுக்கிட்டு எந்த ஓட்டு ஓட்டுறாங்க வேறு அப்படின்ற மாதிரியான ஒரு க தோற்றம் கூட அடுத்தவங்களுக்கு உருவாகிரும். ஏன்னா அந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறையில ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும்ல. இப்போ யானை வருதுன்னா முன்னால் நின்று பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? வால் தெரியாது. அந்த முன்னாடி நிற்கிற துதிக்கையும் ரெண்டு தந்தம் வேணா தெரியலாம், ரெண்டு கால் தெரியலாம். சைடில் நின்று பார்க்குறவங்களுக்கு இந்த சைடு தெரியாது இல்லையா? ரைட் சைடில் நின்னா லெஃப்ட் தெரியாது, லெஃப்ட் நின்னா ரைட் தெரியாது. அதேமாதிரி பின்னாடி நின்று பார்க்குறவங்களுக்கு தலை தெரியாது, வால் தானே தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சி வந்து ஒரு ஒரு ராசியில் நின்று பார்க்குறப்போ ஒரு ஒரு விதமான தோற்றம், ஒரு ஒரு விதமான பலன்கள். அப்போ அதெல்லாம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத வந்து அதுலேயும் வந்து குறிப்பாக இந்த மகர ராசிக்கு சனீஸ்வரன் வந்து இந்த பயிற்சியில் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் இதில் கேள்வி. இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காலபுருஷ தத்துவத்தில் மகரமாக வர்றது கிட்டத்தட்ட பத்தாவது இடம். பத்தாவது இடத்துக்கு உண்டான அந்த மகர ராசிக்கு சனீஸ்வரன் வந்து இவ்வளோ நாள் இருந்தது ஒன்பதாவது வீட்டில் இருந்தார். அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க. ஸோ ஒன்பதுல குரு நிற்கலாம். சனி நின்னார் இவ்வளோ நாளாக. சனி நின்னதும் வந்து கொஞ்சம் சிக்கலான காம்பினேஷனில் தான் நின்னார். தகப்பனாருடைய ஸ்தானம் இல்லையா, அதனால் தகப்பனார் வழி சொந்த பந்தத்தோட கருத்து வேறுபாடுகள் வரும். ஒரு சிலருக்கு வந்து தகப்பனாருடைய கருத்து வேறுபாடு வரும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் நின்னனால அவர்களுடைய காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். இப்போ இவங்க போய் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கனாக்கா அந்த வேலைக்கு வந்து ஒரு நாலு வாட்டியாவது நடக்கணும், நாற்பது வாட்டியாவது நடக்கணும், அந்த மாதிரிலாம் நடந்துருது. ஏன்னா பாக்கியம் வந்து குறைவு. எந்த ஒரு ஜாதகனுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவிழந்து நிற்கிதோ அவன் பிறப்பில் மிகுந்த கஷ்டத்துக்கு ஆளாவான். ஜனன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு குண்டானவன் நீசமாய் நின்னாலோ அல்லது அஞ்சு குண்டானவர் சனி செவ்வாயோட சேர்ந்து நின்றா நின்றுட்டு இருந்தாலோ அல்லது அஞ்சு குண்டானவர் அட்டமஸ்தானத்தில் போய் நின்னாலோ அவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுவாங்க. அது வந்து ஜனன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒன்பதுல அதே மாதிரி அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம். அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம். அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். அதை பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஸ்தானம் வலுத்திருந்தா தான் அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஒரு சொத்து அமையணுங்கிற அந்த பாக்கியம் அவங்களுக்கு இருந்தால் தானே அந்த சொத்து அமையும். ஒரு வருமானம் வரணும், ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு கல்வியில் போய் உட்காரணுங்கிற அந்த பாக்கியத்தை இருந்தால் தானே அவங்களுக்கு கிடைக்கும். அந்த பிராப்த கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு தானே பிறப்பெடுக்கிறோம். அதனால் பிராப்த கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த பிராப்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து டெரிவேஷன் கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த கர்மஸ்தானத்தை வச்சு, அது ஜனனகால ஜாதகத்தில் எடுத்து சொன்னோம்னா அந்த கர்மஸ்தானத்தினுடைய வலுவை வச்சு இந்த கிரக சஞ்சாரங்களை ஒட்டி சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த பீரியடில் நடக்கும், இந்த பீரியடில் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பலன்களை எடுத்து சொல்கிறோம். அந்த வகையில் இந்த ஒன்பதாம் இடத்துல கோச்சார ரீதியான சனீஸ்வரன் இவ்வளோ காலம் உட்கார்ந்துருந்ததுனால உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தினுடைய வலுவை கொஞ்சம் குறைச்சிருக்கும். எப்படி குறைச்சிருக்கும்? கொஞ்சம் ஏன் குறைச்சிருக்கும்? நம்பர்லாம் குறைக்காதா அப்படின்னா சனீஸ்வரன் வலுவான கிரகம் தான், இல்லைன்னு இல்லை. ஏன் ரொம்ப குறைக்காதா அப்படின்னா குறைக்காது. என்ன காரணம்னா ஒன்பதாம் இடத்துல நின்ன சனீஸ்வரனை இவ்வளோ நாள் இப்போ குரு பயிற்சி ஆகி வந்து போன மே மே மாதம் தானே குரு ப குரு பயிற்சி ஆனார். அதாவது டூ தௌசண்ட் லெவன் மேலே தானே குரு பயிற்சி ஆனார். குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சுப பார்வையாக சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தார். அந்த காரணத்தினால உங்களுக்கு பாக்கியஸ்தானம் பெருசாக ஒன்றும் அடி வாங்கலை. இப்போ தகப்பனாருடைய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வந்து லேஸ் மாசாக வந்திருக்கு, அப்புறம் அப்படியே ஆஃப் ஆகி போயிடும். அந்த மாதிரி தான் போகுமே தவிர பெருசாக ஒன்றும் கடுமையாக பாதிக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத வந்து குரு பார்த்துக்கிட்டு இருந்ததுனால ஒன்றும் தொல்லை இல்லாமல் இது அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருந்தது. எல்லாத்துக்கும் வந்து ஒன்பதில் சனி இருந்துச்சுன்னா அப்படியாக்கும் இப்படியாக்கும்பாங்க. ஆனால் ஒன்றும் பாதிச்சிருக்காது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வைஷன்யத்தினால குரு பார்வையில் நின்னதுனால. ஆனால் இப்போ அந்த குரு வந்து பயிற்சியாகி இங்கிட்டு தனிச்சு வந்துட்டார் பாருங்க. இப்போ இந்த குரு பயிற்சி வந்து நாலாம் இடத்துல வந்து நிற்கிது. நாலில் குரு நிற்கிறது தப்பு தப்பு இல்லையா? தர்ம உத்திர நாளிலே வனவாசம் அப்படி போனதுன்றான். நாலாம் இடத்துல குரு நின்றுச்சுன்னா வனவாசம் போகணும்னு அமைப்பு. இங்கே ஒன்பதாம் இடத்துல சனி வேற நின்றுட்டு இருந்தார். அதனால் கருத்து வேறுபாடு க வீட்டில் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிட்டு போகிறதுக்கான அமைப்பு, அல்லது வந்து இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு வீட்டில் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வர்றதுக்கான ஒரு காலம், அல்லது சம்பாத்தியம் பத்தலை, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அந்த வேலைக்கு போகிறேன் அடுத்த வேலைக்கு போகிறேன், இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாம் பேச வைக்கிறதுக்கான ஒரு காலம் இந்த ஒன்பதில் நின்றுட்டு இருந்த அந்த சனீஸ்வரன் குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் பேச வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ இன்னும் என்ன பண்ண போகிறார்? இன்னும் ஒன்பதாம் இடத்துல நிற்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து பயிற்சியாகி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். இதான் மகரத்துக்கான அமைப்பு. இப்போ பத்தில் சனீஸ்வரன் வந்து நிற்கலாமா அப்படின்னா ஒரு கருத்து உண்டு ஜோதிடத்தில். பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரணும்ன்றான். பத்தில் சுபகிரகங்கள் மட்டும் உட்கார்றதை விட பாம்பாவது பாவியாவது உட்காரணும். அப்போ வந்து ராகு கேது இருக்கலாம், அல்லது இயற்கை பாவர்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரியான ஐட்டங்கள், தேய்பிறை சந்திரன், பாவரோடு சேர்ந்த புதன், இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் வந்து பத்தாம் இடத்துல நிற்கிறது யோகம். பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும்னு சொன்னானே தவிர பத்தில் பல பாவியாவதுன்னு சொல்லலை. ஏன்னா பத்தில் வந்து நிறையா கூட்டகிரகமும் நிற்கக்கூடாது. பத்தில் கூட்டகிரகம் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும்னு பத்தில் குரு நிற்கக்கூடாதுங்கிறதுக்கு சொல்லுவாங்க. அதாவது சுபகிரகம் பத்தில் நிற்கக்கூடாது. ஆனால் பாவகிரகம் நிற்கலாம். பாவகிரகம் நிற்கலாம்னா அவங்களே ஒரு செட்டாக வந்து ஒரு காம்பினேஷனாக வந்து ஒரு மாநாடு போட்டுறக்கூடாது. அப்படி போட்டாங்கன்னா என்ன ஆகும்? தேசரும் பத்தாம் ஆதி நான்கு இடத்துல இருக்க செப்பிய நாலாம் ஆதி திரிகோணம் எய்த பூசலரும் பாம்பல்லாத ஒரு நான்கு கிரகம் பொருந்தி பத்து நில இருக்கும்போது சன்னியாசியாம்னா, பூசலரும் பாம்பல்லாத ஒரு நான்கு கிரகம் பொருந்தி பத்து நில இருக்கும்போது அப்போ கூட்டகிரகமும் பத்தில் இருக்கக்கூடாது. இது ஜனனகால ஜாதகத்துக்கு பொருந்தும். அப்போ இந்த கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் அப்படின்னு எடுத்துட்டா பத்தில் வந்து பாவி வந்து உட்கார்றதுங்கிறது யோகத்தை தான் செய்யும். சனீஸ்வரன் பத்தில் நிற்கிறதுங்கிறது வந்து நிச்சயமாக யோகம். அதுலேயும் இன்னும் அடுத்து ராகு அது வரைக்கும் இன்னும் டாப்பாக இருக்கும். ஏன்னா பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாதுன்றான், ஒரு பாம்பும் உட்காந்துருவார், ராகும் வந்து உட்காந்துருவார், கூட வந்து சனீஸ்வரனும் வேற இருக்கார், பாவியும் இருக்கார். அப்போ பிரமாதமாக வேலை செய்யும். பத்தாம் இடம் அருமையாக வேலை செய்யும். எப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வரக்கூடிய பீரியடே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் தொழிலில் சக்ஸஸ் ஆவாங்க. என்ன காரணம்? அந்த இடத்துல சனீஸ்வரன் உச்சம். நீண்ட நாளாக அவங்க இழுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல, எனக்கு வேலை கிடைக்குமா, அந்த வேலை கிடைக்குமா, இந்த வேலை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அந்த வேலைக்காக இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது உறுதியாக நடக்கும். சரி, நான் படிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அப்போ வெளியூர் போய் படிக்கலான் இருக்கேன், வெளிநாடு போய் படிக்கலான் இருக்கேன், அதுவுமே நடக்கும். திருமண பாவத்துக்கான அமைப்பு இருக்குமா? குரு பகவான் நாலாம் இடத்துல நிற்கிறார், குரு வீசன்யம் இல்லைனாலும் திருமணம் நடக்கும். என்ன காரணம்? பத்தில் சனீஸ்வரன் உச்சம் பெற்று நிற்கிறதுங்கிறது மட்டுமே ஒரு காரணமாக எடுத்துக்கிற முடியாது. இருந்தாலும் நாலாம் இடத்துல குரு நிற்கிறதுனால பெண்கள் வந்து இடமாற்றத்துக்கு ஆளாகணுன்றதுனால திருமணமாகி தன்னுடைய கணவன் ஸ்தானத்தை நோக்கி போவாங்கன்ற மாதிரியான அமைப்பும் உண்டு. அப்போது இந்த உச்சம் பெற்ற சனீஸ்வரன், இதில் சனீஸ்வரனுக்கு ஒரு பெரிய தாத்பரியம் உண்டு. என்னென்னா, சனீஸ்வரன் வந்து உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து நசிஞ்சு போகணுன்றதும், பார்க்குற இப்போ உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து விருத்தி ஆகணுங்கிறதும், பார்க்குற இடம் நசிஞ்சு போகணுன்றதும் விதி. அப்போ உட்காந்துருக்கிற இடம் விருத்தி ஆகணும் அப்படின்னாக்கா அவர் பத்தாம் இடத்துல உட்கார்றாரு இல்லையா, அப்போ தொழில் விருத்தி ஆயிரும், கர்ம பலன் விருத்தி ஆயிடுது அப்படிங்கிறான். கர்மம்னா தொழில். அப்போ தொழில் வந்து நல்ல விதமாக செட்டில் ஆகும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி விருத்தியாகும். வேலை வாய்ப்பு எதிர்நோக்கி இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலையை நோக்கி எதிர் எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். பட் அதில் இன்னொரு பாயிண்ட், அவங்களுடைய ஜனஜா ஜனன ஜாதகத்தில் அரசாங்க வேலைக்கான வாய்ப்பும் இருக்கணும்ல. தேசரும் அதன சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சுகுத்து நிற்க தக்கதோர் மந்தன் நோக்க தரணிகள் உதித்தோரெல்லாம் மிக்க புகழுடையார் என்னும் மேனிலை அடையா போதும் சிக்கலின் அரசு தம்கீழ் செய்தொழில் உரிவராமேனா. அரசாங்கத்தில் வேலைக்கு போகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டுன்னு சொல்கிறான் இல்லையா. அதனால் அரசு துறை வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகத்துக்கு விரிவாக சொல்லலான்ற அந்த அதாவது இந்த கிரக சேர்க்கை வந்து அவங்க ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி வந்து அதை இன்னும் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அதனால் நிச்சயமாக அந்த வாய்ப்பு கிடைச்சி போயிடும். அரசு துறை வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, கடல் கடந்து செல்றதுக்கான அமைப்பு, இதெல்லாமே வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடில் உருவாக்கும்.
குறிப்பாக அந்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்க அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற அருமையானது ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சுகம் வாங்குறதுக்கான பலன் உண்டு. இடம் வாங்க, ஃப்ளாட் வாங்க, சொத்து வாங்க, வீடு வாங்க, வண்டி வாகன பிராப்தி ரஸ்து, கார் வண்டி வாகன வசதிகள் சேரும். சுக்கிரன் தான் வாகனத்தின் யோகி, மேவும் ஜன்மாதியை கூடில் வெறும் ஜஞ்சாரியம்னா. சுக்கிரன் வந்து நாலாம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து நிற்கப்படாது. அவர் அது மாதிரி நின்றுச்சுன்னா கால்நடையாத்தையும் சுற்றிட்டு திரிவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, பிரமாதமான முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான அமைப்புங்கிறதுனால வாகன வசதிகள் சேரும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் விருத்தி ஆகணுன்ற மாதிரியான நிலை வரும். அதே மாதிரி சொத்து சுகங்கள் அமையிறதுக்கான அமைப்பு உண்டுன்னு சொல்லுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா பத்தில் சனீஸ்வரன் உச்சம் பெற்று போயிடுறாரு இல்லையா, அதனால் கருப்பு கலர் எல்லாமே யோகமாக இருக்கும். கரும்பு, எள்ளு, உளுந்து இந்த மாதிரியான ஐட்டங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கால்நடைகளில் எருமை, பசு மாடுல வந்து கருப்பு கலர் கலந்த மாடு, இது எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் நல்லபடியான விருத்தி வரணுங்கிறதுனால கால்நடை சார்ந்த தொழில்கள் என்ன வச்சாலும் அது நல்லா வரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அந்த தோட்டத்தில் வந்து விவசாய பணிகளுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க இல்லையா, தண்ணிக்காக ஒரு போர் போடுறதுங்கிறதோ அல்லது வாட்டர் லைன் அமைக்கிறதுங்கிறது அல்லது மோட்டார் வந்து வேறு ஏதாவது வாங்கி வைக்கிறதுங்கிறது, இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே. அதுவும் இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போங்க, இந்த இது கரண்டெல்லாம் வந்து சர்வீஸ் எல்லாம் வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே இதில் நல்ல விதமாக நடக்கும். அப்போ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துகிட்டா அந்த சனீஸ்வரன் பத்தாம் பாவத்தில் உட்காந்துட்டாலும் அவர் மூணாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து மகரத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. இருந்தாலும் அது எல்லாமே பிரயோஜனமான செலவாக இருக்குமே தவிர வெட்டி செலவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? சனீஸ்வரன் வந்து மூணாம் பார்வையாக பார்க்கறது பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்தாலும் நாலாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால குரு பார்வையும் சனி பார்வையும் பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தில் சந்திக்கிறதுங்கிறதுனால சுப விரயங்களை மட்டுமே கொடுக்கும். அதனால தான் இடம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்கன்னு சொன்னது. அப்போ மூணாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து யோகத்தை செய்யுன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறது. அப்போ நான் சுப செலவுகள், கல்யாண செலவுகள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகர ராசிக்காரங்க வந்து குழந்தைகள் இருக்காங்க, பொண்ணு இருக்குது, கல்யாண வயதில் பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் சுப செலவுகளை உருவாக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு விரிவான பலன்களாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அடுத்து வந்து அந்த அதே சனீஸ்வரன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறது நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடத்தை பார்த்தா சுகஸ்தானம் இல்லையா, தாயாரினுடைய உடல்நலம் பாதிக்கும், ஜாதகனுடைய உடல்நலம் பாதிக்கும், வாகன வ வகைகளில் செலவினங்கள் வரும், வீடு மனைக்காக காசு பணம் செலவு பண்ண வேண்டிய வரும், இப்படின்னெல்லாம் சொல்லிட்டு போகலாம். பட் ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்கறது சனீஸ்வரன் பார்க்குறாருனால அவர் உச்சமாக இருந்து தான் பார்க்குறாரு, நல்ல பார்வையாக தான் பார்க்குறாரு. அதனால் ஒன்றும் பாதிக்காது. அடுத்த பாயிண்ட், அந்த இடத்துல குரு இருக்கார், குருவத்தியம் பார்க்குறார். அப்போ சுப பார்வையாகிவிடும். குரு பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுங்கிறதுனால அந்த வேகத்தை குறைச்சிருவார். ஏற்கனவே அவர் வந்து சாப்பிட்டாத்தான் பார்க்குறார், அந்த வேகத்தையும் இவர் குறைக்கிறதுங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இவ்வளோ நாள் சிரமத்தில் இருந்தால் கூட.
அப்போ வயோதிகர்களாக இருக்கவங்க அல்லது வந்து நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து சுப பலன்களை சொல்லலாம். ஆயுள் பலம் கெட்டியாகும். அட்டமாதிபன் ஆயுள்காரகன் திட்டகேந்திர திரிகோணமேரடி தொட்ட லக்னாதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள்னா. இப்போ ஆயுள் பலம் வலுவாக கொடுத்து வச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு கூட இந்த ஜாத இந்த குரு சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ நாலாம் இடத்தை பார்க்கறது ஒன்றும் செய்யாதா அப்படின்னாக்கா அதான் வீடு மனை வண்டி வாகன வகையில் செலவினங்கள் வரும். ஆடு மாடு வகையில் புதுசாக ஏதாவது வாங்கலாம் விவசாயிகளாக இருந்தால். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் புது முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமான ஆக்கம் தரும். அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் இப்போ அவங்க இறங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் பொருளாதாரமும் விரிவான பலன்களை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இயற்கையிலேயே வந்து பத்தாம் இடம்ங்கிறது வந்து மகர ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம், தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அவருக்கு தொழில் ஸ்தானத்தில் சனீஸ்வரன் வந்து நிற்கிறார். ரெண்டாவது மகர ராசிக்கு ராசியாதிபதியும் அவரே ஆகிறார். ராசியாதிபதி பத்தில் போய் நிற்கிறதுங்கிறது வந்து நல்லாவே ராசியாகும் உங்களுக்கு, அந்த விதத்துலையும் நல்லாயிருக்கும். ஸோ பல்வேறு வகையில் வந்து இந்த ம மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து அப்படி ஒரு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அப்போ அவர் பத்தாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து மகர ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது உச்சம் பெற்ற பார்வையில் பார்க்கறதுங்கிறதுனால கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி ஆகும். புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணாங்கன்னா அந்த தொழில் நல்ல விதமாக வரும். குறிப்பாக இரும்பு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த தொழில் இன்னமுமே நல்லா விருத்தி ஆகும். அது டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கவங்களுக்கு இன்னமும் சிறப்பாக வரும். என்ன காரணம் அப்படின்னா சனி வந்து சுக்கிரனுடைய வீட்டில் நிற்கிறார். அதுலேயும் குறிப்பாக அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னு சொல்லுவோம் பாருங்கள், டிவி, கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், இது சம்மந்தப்பட்ட ஐட்டங்களில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து நல்ல விதமான முன்னேற்றத்தையும் நல்ல பேரையும் வாங்கி கொடுக்கும். எல்லாரும் தான் பிழைக்கிறாங்க. இப்போ இவ்வளோ நாள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்க இவ்வளோ நாளும் தொழில் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்திருப்பீங்க வேலை பார்க்குறவங்களெல்லாம் பார்த்தா. ஆனால் அதுக்கேற்ற நல்ல பேர் கிடச்சிருந்துருக்காது. இனிமேல் அதுக்கேற்ற அதுக்கேற்ற ரெக்கக்னைசேஷன் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ண காலத்தில் கிடைக்கல. இனி அளவான வேலைகள் பண்ணாலுமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ரெக்கக்னைசேஷன் கிடைக்கும். எதையாவது சாதிக்கக்கூடிய வந்து வலிமையும் வல்லமையும் வந்து உங்களுக்கு பத்தில் நிற்கக்கூடிய சனீஸ்வரன் உச்சம் பெற்று நிற்கிறனால சொல்லலாம். இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தம்னு இருக்கக்கூடாது. முண்டாசு கவிஞன் பிரமாதமாக சொன்னான், பாட்டுக்கு ஒரு உலவன் பாரதி இல்லையா, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துயருற்று மிக வருந்தி நரைகூடி கிழ பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின்மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயா.
அப்போது சாதாரணமாக வந்து போய் சேர்ந்துருவேன்னு நினச்சியா? இல்லையே, நானும் எதையாவது ஒன்று சாதிச்சு வச்சுட்டு தான் போவேங்கிற மாதிரியான ஒரு வேகமுடைய ஒரு கவிஞனாக இருந்தார் இல்லையா? அது மாதிரி எதையாவது ஒன்று சாதிச்சு வைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த மத்தியம வயசில் இருக்கவங்களுக்கு அருமையாக பேசும். அந்த இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்க சம்பாரித்து உழைச்சி அதை பிற்காலத்துக்கு நிலையாக நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சில காரியங்களெல்லாம் செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரியான காரியங்களெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா கூட்டு தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா பத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் சனீஸ்வரன் நிற்கிறார். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய கிடைக்கும். எனக்கு என்ன துவைக்கிற மிஷின் வாங்கணும், அரைக்கிற மிஷின் வாங்கணும், உரிக்கிற மிஷின் வாங்கணும், ஏதோ ஒரு இதெல்லாம் வந்து நீண்ட காலமாக போட்டு வச்சுருக்க பட்ஜெட் எல்லாமே கடகடன்னு நடந்து வரும்ன்ற மாதிரியான அமைப்பு இந்த நடப்பு பீரியடில் உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கான கல்வி செலவினங்கள் வந்து அதிகமாகுன்ற மாதிரியான அமைப்பு. அதுக்கேற்ற அளவுக்கு அவங்களுக்கு படிப்பு நல்லா வரும். படிப்பு நல்லா வரணுங்கிறது அவங்க ஜாதகத்துலையும் இருக்கணும்ல, இருக்கும், பகவானுடைய புண்ணியத்தில் இருக்கும். பொன்பதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம்ன்றான்ல. அப்போ கல்வியில் லாபத்தை கொடுக்குற ஒரு அமைப்பு கிரக சேர்க்கை இருக்கு இருக்குதுங்கிற பட்சத்தில் இந்த சனி பகவானுடைய peyarchi மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் சிறப்பாக இருக்கும். தொழில்துறையில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும், பிள்ளைகளாலையும் முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் ரெண்டுக்குண்டான சனீஸ்வரன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார். தயவுடன் தனஸ்தானத்தை த தனஸ்தா தயவுடன் தனஸ்தானாதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோனேதான் அல்லது உச்சமாக கோனேதான் குமரனுக்கு கோலயத்தில் தனமிருந்து மானேதான் மக்கள் பெண்டிர் மடின மடிநிரம்ப உண்ணாமற் பதனஞ்செய்வான் தீனேதான் போகருட கடாட்சத்தாரே விதமாக புலிப்பாணி உரைக்க கேளேன்றது புலிப்பாணி நூற்றி எட்டில் வருது. அதாவது எப்படின்னா ரெண்டுக்குண்டான சனி உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறாங்கல்ல, பிரமாதமாக பேசுவாங்க, ஆனால் வர கஞ்சனாக இருப்பாங்க. செலவு பண்ணுறதுங்கிறதுக்கு கையே வராது, கை வர்றதோ இல்லையா மனசே வராது. அது மாதிரியான ஒரு அமைப்பு மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷமும். சர்க்கரையாக பேசுவாங்க. சர்க்கரைன்னு எழுதி நக்குனாலாம் இனிக்காது இல்லையா, அள்ளி வாயில் போட்டால் மட்டும்தானே இனிக்கும். ஸோ அந்த ஒரு இது வந்து வாயிலேயே எல்லாம் ஆத்திருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. ஊரே ஆற்று ஆற்றுன்னு ஆத்திருவாங்க. இது வந்து மகர ராசிக்கு பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மகரத்துக்கு வந்து பதினொன்றில் நிற்கக்கூடிய ராகு பகவான் நல்ல பலன்கள் செய்வார். மூணு ஆறு பதினொன்றில் ராகு நிற்கிறதுங்கிறதோ கேது நிற்கிறதுங்கிறதோ நல்லது. அப்போ பதினொன்றில் நிற்கிற ராகு வந்து நல்ல பலன் செய்வார். அவர் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அந்த பதினொன்றாம் இடத்துலயே நிற்பார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அவர் அவர் ரிவர்ஸில் போகிறவர் இல்லையா, அதனால் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அப்போ பத்தில் போகும்போது அந்த சனீஸ்வரனோட கன்ஜங்ஷன் ஆகிறார். அப்போ இந்த காம்பினேஷன் வந்து இன்னமும் சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் குறிப்பாக வந்து ஃபிலிம் டெக்னாலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, திரைப்படத்துறையில் இருக்கவங்க அல்லது வந்து இந்த மீடியா லைனில் இருக்கிறவங்க, பேப்பரில் அல்லது வந்து டிவியில் இந்த மாதிரியான லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலம்.
அது இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆகும். இருந்தாலும் இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு போகும்போது ஒரு ரிமார்க்கபிள் சேஞ்ச், அருமையான ஒரு மா மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த ஜாதகத்தின்படியே உண்டு. இந்த கிரக பெயர்ச்சியின்படியே வந்து வலுவாக சொல்லலாம் சனி பெயர்ச்சியில். அப்போ குரு சஞ்சாரம் வந்து என்னதான் நாலாம் இடத்துல நின்னாலும் மேஷத்தில் நிற்கிறது விரையாதிபதியாகி நிற்கிறதுனால யோகத்தை தான் செய்வார். அதே மாதிரி பத்தில் நிற்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து ராசியாதிபதியாக வர்றதுனால யோகத்தை தான் செய்வார். அதே மாதிரி வந்து பதினொன்றில் நிற்கக்கூடிய ராகு பகவான் பாவியாக இருந்தாலும் லா லாபஸ்தானத்தில் நிற்கிறதுங்கிறதுனால இந்த பத்தில் நாலு கிரகம் நிற்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? பூசலரும் பாம்பல்லாத ஒரு நான்கு கிரகம் பொருந்தி பத்தினில் இருக்கும்போது சன்னியாசியாம். நாலு கிரகம் சேர்ந்து பாம்பல்லாத கிரகங்களாக இருந்து அது வந்து பத்தாம் இடத்துல போய் நின்றுச்சுன்னா சன்னியாச யோகம்ன்றேன். அதே இது பதினொன்றாம் இடத்துல நின்றுச்சுன்னா மிகப்பெரிய யோகம், பூம் ஆயிடும். எப்படி? தத்தமது ஓரைக்கும் லக்னம் தனக்கும் தனாதிபதி மறையாமலும் சுத்தமுடு ஆறெட்டு விரையாதி சூழாமல் நேராமலும் ஒத்த பதினொன்றாதி தருமாதி கொடுக்கணும் உதய குருவாய் மேவினும் வைத்த பதினொன்றதனில் வெகுவேறு குலாவினும் மகராச தனயோகன் என்ற நல்லபடியான தனபிராப்தம் உண்டுன்னு சொல்லுவான். அப்போ பொருளாதார விருத்தி தனபிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் விரிவான அளவில் சொல்லலான்ற மாதிரியான அமைப்பும் இந்த ஜாதகத்தில் பிரமாதமாக உண்டு யோகாதிபதியாக சொல்கிறதுனால. அப்போ சனீஸ்வரன் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மகர ராசிக்கு வந்து ராசியாதிபதியும் ஆகிறார், குடும்பாதிபதி தனாதிபதி ஆகிறார். அதனால் அவர் பாவி கிடையாது உங்களுக்கு. அப்படி வர்ற பட்சத்தில் வந்து சனீஸ்வரன் வந்து யோகத்தை தானே செஞ்சாகணும். அவர் கேந்திரத்துக்குள்ளே வர்றாரு. அப்படியே வந்தாலும் திரிகோணத்தில் சுவர் இருக்கணும், கேந்திரத்தில் பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ கேந்திரத்தில் வந்து தசம கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாவது கேந்திரத்தில் தானே சனி நிற்கிறார். அந்த வகையிலையும் யோகத்தை தானே செஞ்சாகணும். ஸோ நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் பாசிட்டிவான பலன்களை தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ சனீஸ்வரனுடைய சஞ்சாரம் வந்து இந்த பயிற்சி மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த பயிற்சியும் நல்லாயிருக்கும். அது எப்படி? பத்தில் நிற்கக்கூடிய சனீஸ்வரன் உச்சம்பெற்ற நிலையில் நிற்கிறனால நல்லாயிருக்கும். பதினொன்றில் அடுத்து சனீஸ்வரன் தான் நல்ல அமைப்பு இல்லை. கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்ருவங்கம் தரணிதனில் பெயர் விளங்கும் நிதியும் உள்ளான் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான். இது எப்படி பதினொன்றாம் இடத்துல வந்து நினைச்சுனா மிகுந்த யோகத்தை செய்யணுன்ற மாதிரியான அமைப்பு. சரி, அப்போ வந்து அடுத்த சனி பயிற்சி கூட நல்லாவே இருக்குது. அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் நல்லா இருக்கும், அடுத்த ரெண்டரை வருஷம் நல்லா இருக்குன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அடுத்த நெட்டுக்க சனி பயிற்சி நல்லா இருக்குன்னா இதில் செட்டில் ஆகலைன்னா அப்புறம் எதில் செட்டில் ஆக போறீங்க? அதனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி யோகமான பயிற்சி, அவங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. அதுலேயும் குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க எல்லாமே வந்து அதுவும் டெக்னிக்கல் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய சாதனைகள் புரியறதுக்கான ஒரு காலம். குரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசு துறை வேலை கிடைக்கிறதுங்கிறது மட்டும், அது இல்லாமல் வந்து வெளிநாடுகள்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இந்த டெக்னாலஜி லைனில் இருக்கிறவங்களுக்கு மிக விரிவாகவே சொல்லுது. வெளியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு போயிருந்தாங்கன்னா, ஆன்சைட் ஒர்க் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு மாதத்துக்கு போயிருக்காங்கன்னா அங்கேயே பிடிச்சி உட்கார வச்சுக்கிடுவாங்க. இரு இரு நீ பொறுத்து போகலாம்ப்பா, இன்னொரு ஆறு மாதம் கான்ட்ராக்டை போடப்பான்ட்டுருவாங்க.
அப்போ இடமாற்றம்ங்கிறது வந்து நல்ல விதமான மாற்றம். இப்போ வெளியில் கம்பெனியை விட்டு வெளியில் போய் ஒருத்தர் தங்கியிருப்பார். நீ இங்கே நான் தங்கி இருக்கிறதெல்லாம் சரியாக வராதப்பா, நீங்கள் அப்படியே தூக்கி கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சு போடுவாங்க கம்பெனிக்குள்ளேயே, வா இங்கேயே உட்காந்துக்க, எனக்கு பக்கத்துலேயே இருந்து விவரத்தை சொல்லு அப்படின்னு. அப்போ உங்களுடைய வித்தை பரிமளிக்கிறதுக்கான டைம், பொருளாதாரம் மேம்படுறதுக்கான ஒரு டைம், தொழிலில் முன்னேற்றம் வர்றதுக்கான டைம். இப்போ இன்னொன்று, என்னதான் ஜோதிடத்தில் வந்து நல்ல நேரம் அப்படின்னு சொன்னாலும், அல்லது நல்லா இல்லாத நேரம்னே வச்சுக்கிருவோம், சரியில்லாத நேரம்னே சொன்னால் கூட, ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாத உயற்றுபவருங்கிறது வள்ளுவருடைய வாக்கு. வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய உல உயர்வு அப்படிங்கிறது அவருடைய வாக்கு. தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்றது அவருடைய வாக்கு. அப்போ ஆகாதவனுக்கே அவ்வளோ சொல்லலை, நீங்கள் ஆகிற நேரத்தில் தானே இருக்கீங்க. அப்போ இப்போ வந்து ஸ்ரத்தை எடுத்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். அதில் வந்து மிகச்சிறந்த முன்னேற்றத்துக்கும் நீங்கள் வந்து சேருவீங்கன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறது. அப்போ தொழிலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், குடும்பமாகட்டும், பிள்ளைகளுடைய கல்விகளாகட்டும், அல்லது சொத்து சேர்க்கையாகட்டும், அத்தனையும் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரங்காலம் இந்த ஜாதகத்துக்கு இந்த கிரக மாற்றத்தில் இருந்து வர்றதுங்கிறது பிரமாதமான அமைப்பு மகர ராசிக்கு இருக்கிறதுங்கிறதுனால நீங்களும் கடும் முயற்சி எடுங்க. கடும் முயற்சிங்கிறது வந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும்தான், சக்ஸஸுக்காக இல்லை. சக்ஸஸ் தானாகவே வந்துடும். சரியா? அதாவது ஒரு பம்பு செட்டில் தண்ணியை எடுத்து விட்டு வாய்க்கால் வழியாக தண்ணியை விட்றோம்னா அந்த தண்ணி கடைசியில் போய் சேரணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து நம்ம போய் கடைசியில் போய் நின்றுட்டு இருக்கணுங்கிறது இல்லை. இந்த நடுவில் வந்து வாய்க்கால் போகிற இடத்துல எங்கேயும் பிடுங்காமல் இருந்ததுனாலே அது ஆட்டோமேட்டிக்காக கடைசியில் போயிடும். அப்போ நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் தெளிவாக பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் ஆகிடும். அப்போ இந்த டைமில் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி உழைச்சிங்கன்னா அதுக்கேற்ற ரெகக்னைசேஷன் கிடைச்சதுன்னா எவ்வளோ சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் பாருங்கள். அப்போது ஆகாதவனுக்கே வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, நிச்சயமாக உனக்கு நீ முயற்சி ஒன்றா நடக்கும்ன்றார். உங்களுக்கு ஆகிற காலம் நடந்துட்டுருக்கு. அப்போ நீங்கள் கடும் முயற்சி எடுத்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் உண்டு. அப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும்னு உங்களோட சேர்ந்து நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அதனால் சகலருக்கும் பெய்யும் மழை அப்படிங்கிறதுனால லோகக்ஷேமத்திற்காக நாம் எல்லாருமே ஜெபிப்போம். அதே வகையில் வந்து எல்லோருக்கும் நல்ல மனநிறைவான ஒரு வாழ்க்கையும் வாழ் வாழ் வாழ்வியல் நலனும் கொடுக்கட்டும், செல்வாக்கையும் கொடுக்கட்டும். அதுலேயும் குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த Sani பயிற்சிங்கிறது வந்து மிகுந்த யோகத்தை செய்யக்கூடிய பயிற்சியாக இருக்கிறதுங்கிறதுனால வாழ்வில் வந்து அவங்க எல்லா அதிர்ஷ்டங்களையும் இந்த பீரியடில் அடைவாங்கங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால சிறப்பான முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது என்னுடைய Sani peyarchi பலன்களாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுடைய வாழ்க்கை வந்து ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.